கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் ஒன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. பிரியமானவர்களே, மரணம் என்கிற இருள் எப்பொழுதும் மனிதனாகிய நம்மை சூழ்ந்து கொண்டே இருக்கிறது. நாம் வாழும் இந்த தேசம் நிச்சயமாக நமக்கு மரணத்தை தரும். ஆனால் மரணம் என்கிற இருளிலிருந்து வெளியேறவும் மரணமில்லாத ஒரு தேசத்தை, நித்திய ஜீவனை தருகிற பரலோகத்தை சுதந்தரிக்கவும் நமக்கு ஒரு வெளிச்சம் தேவை. அந்த வெளிச்சமே இயேசு கிறிஸ்து. கிறிஸ்துவை நம்பி அவர் வழியில் நடக்கும் பொழுது மரணமில்லாத வெளிச்சமான தேசமாகிய நித்தியத்தை சுதந்தரிக்கலாம். ஜெபிப்போம். தகப்பனே, மரண இருளில் நடக்கிற எங்கள் மீது உம்முடைய வெளிச்சம் பிரகாசிக்கட்டும். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரும் இயேசு என்கிற வெளிச்சத்தின் பிரகாசத்தினால் மரண இருளிலிருந்து விடுபட்டு நித்தியம் என்கிற மரணமில்லாத பரலோகத்தை சுதந்தரிப்பார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.